வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கான நாட்டு நலப்பணித்திட்ட 7 நாள் முகாம் திமு தனியரசு துவக்கி வைத்தார். சென்னை திருவொற்றியூர் பூந்தோட்டம் தெருவில் செயல்பட்டு வரும் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் படித்து வரும் மாணவ மாணவியர்கள் பங்கேற்கும் நாட்டு நலப்பணித் திட்டம் முகாம் not me but you உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா என்ற கருத்தில் திருவொற்றியூர், திருச்சினாங்குப்பம் மற்றும் நல்லதண்ணீர் ஓடைக்குப்பம் பகுதிகளில் 24-3-2025 முதல் 30-3-2025 வரை 7 தினங்களுக்கு சிறப்பு முகாம் நடைபெறுகிறது. மாணவ மாணவியர்கள் பங்கேற்கும் நாட்டு நலப்பணித்திட்ட முகாமில் கல்லூரியின் முதல்வர் முனைவர் மு. விஜயா தலைமையில் முகாம் அதிகாரியாகவும் மற்றும் ஒருங்கிணைப்பாளராக பேராசிரியர் செல்வமீனா கணேசன் செயல்படுகின்றார். முகாமின் தொடக்க விழா 24-3-2023 திருவொற்றியூர் தெற்கு மாட வீதியில் அமைந்துள்ள சங்கராமடத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக திருவொற்றியூர் மண்டல குழு தலைவரும் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக செயலாளர் திமு தனியரசு கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்து முகாமில் கலந்து கொள்ளும் மாணவ மாணவியர்களுக்கு தேவையான அனைத்து விதமான தேவைகளையும் வசதிகளையும் செய்து கொடுப்பதாக உறுதியளித்து ஊக்கப்படுத்தினார். இந்நிகழ்ச்சியில் மாமன்ற உறுப்பினர் பானுமதி சந்தர், சரண்யா கலைவாணன் ஆகியோர்களுடன் ஜெயராமன் கலந்து கொண்டார். 7 நாள் முகாமில் நாட்டு நலப்பணி திட்டமாக திருச்சினாங்குப்பம் பகுதி வளாகத்தை தூய்மைப்படுத்துவதும், எல்லையம்மன் கோவில் அருகில் கடற்கரையை சுத்தப்படுத்துவதும், போதைக்கு எதிரான விழிப்புணர்வுக்காக மனித சங்கிலியாக நின்று விழிப்புணர்வு ஏற்படுத்துவதும், வடிவுடையம்மன் குளத்தினை சீரமைப்பது, திருச்சினாங்குப்பம் மற்றும் நல்ல தண்ணீர் ஓடைக்குப்பம் ஊர் பொதுமக்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடத்துவது உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. மேலும் மாணவ மாணவியர்களுக்காக பெண்களுக்கான உளவியல் திறன், சட்ட விழிப்புணர்வு, போக்குவரத்து சட்டங்களும் விதிமுறைகளும், தமிழ்நாடு அறிவியல் இயக்கம், உடலினை உறுதி செய்வோம் உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் துறை சார்ந்தவர்கள், அரசு அதிகாரிகள், கல்லூரி பேராசிரியர்கள் உள்ளிட்ட பலர் சிறப்புரையாற்ற உள்ளார்கள். முகாமின் இறுதி நிகழ்ச்சி 30-3-2025 மாலை 2 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெற உள்ளது.